Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் நால்வருக்கும் விநாயகர் அருள். அந்த சுந்தரமூர்த்திக்கும் பிள்ளையார் அநேக அனுகிரகங்கள் பண்ணியிருக்கிறார். அவருக்கு மாத்திரமில்லை, நால்வர் என்று சிறப்பித்து சொல்கிற அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நாலு மகா பெரியவர்களுக்குமே ஒவ்வொரு சமயத்தில் விக்னேஸ்வரர் அருள் புரிந்திருக்கிறார். இங்கே ஒரு புலவர் வந்து விக்னேஸ்வரரை பற்றி ஒரு பழைய தமிழ் துதி பாடினார். மூத்த நாயனார் திருவிரட்டை திரு இரட்டை மணிமாலை என்று அதற்கு பெயர். அதிலே ஒரு இடத்தில் பிள்ளையாருக்கு ஒற்றை தந்தம், இரட்டை காது, மூன்று கண் என்று வருகிறது. ஒரு கோடு இரு செவி முக்கண் என்று பாடியவர் நல்ல புலவர் ஆனதினால் ஒன்று ரெண்டு மூணு என்கிறதோடு முடிக்காமல் நாலாவதாக நால்வாய் என்றும் சேர்த்திருக்கலாம் என்றார். நால்வாய் என்றால் பிள்ளையாருக்கு ஏது நாலுவாய் என்று தோன்றும். இங்கே நாள் என்பது எண்ணிக்கை இல்லை, நாளுதல் என்றால் தொங்குவது என்று அர்த்தம். யானை வாயை பார்த்தீர்களானால் தெரியும், அது தொல தொலவென்று தொங்குகிறார் போலத்தான் இருக்கும். அதனால் யானைக்கு நால்வாய் என்று ஒரு பெயர். பிள்ளையார் யானைதானே. நால்வாய் என்று அவர் சொன்னதும் எனக்கு நாலு பேருடைய வாய் நினைவு வந்தது. யார் அந்த நாலு பேர் என்றால் நமக்கு சிவபக்தியையும் தமிழையும் ஒரு சேர வளர்த்து கொடுத்திருக்கிற நால்வர்தான். தேவார திருவாசகங்களைக் கொண்டு தமிழால் சிவபக்தியையும் சிவபக்தியால் தமிழையும் வளர்த்து தந்தது அவர்களுடைய வாய்தானே. அந்த நாள் வாயை நினைத்து கொண்டேன். அப்புறம் அந்த நாள்வாய்க்கும் இந்த நாள்வாய்க்கும் இருக்கிற சம்பந்தங்களை ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்தேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சம்பந்தருடன் சம்பந்தம். சம்பந்தத்தை சொன்னேன். சம்பந்தரோடேயே ஆரம்பிக்கிறேன். அவர் குமாரசுவாமி அவதாரம். அண்ணாக்காரரையும் அவரையும் பிரிக்கவே படாது என்றும் சொன்னேனொல்லியோ. அதோடு திருமுறைகளிலே நூல்களை வரிசைப்படுத்தும் போது சம்பந்தரில்தான் ஆரம்பித்து அப்புறம் அப்பர், அப்புறம் சுந்தரர் என்று போயிருக்கிறது.
தேரழுந்தூர் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். தமிழில் கவிச்சக்கரவர்த்தி என்கிற கம்பன் பிறந்த ஊர். அழுந்தை மறையோர் என்று பாட்டுக்கு பாட்டு அங்கே விசேஷமாக வைதிகாச்சாரத்தை வளர்த்து வந்த பிராமணர்களை ஞான சம்பந்தர் தம்முடைய பதிகம் நெடுக போற்றியிருக்கிறார். அங்கே சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர் என்றே பெயராயிருப்பதால் ஊருக்கே வேதபுரி என்று இன்னொரு பேர் இருந்திருக்கணும். அந்த வேதபுரியில்தான் தமிழின் சக்கரவர்த்தி கவி பிறந்திருக்கிறார். அங்கே ஞானசம்பந்த விநாயகர் என்றே ஒரு பிள்ளையார் இருக்கிறார். சம்பந்தரின் பாடல் பெற்ற அந்த ஸ்தலம் வைஷ்ணவர்களின் திவ்ய தேசத்திலும் ஒன்று. ஆமருவியப்பன் என்றும் கோசகர் என்றும் பிரக்யாதி வாய்ந்த பெருமாள் அந்த ஊரில் கோவில் கொண்டிருக்கிறார். சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அந்த ஊருக்கு போனபோது இரண்டு பக்கங்களில் இரண்டு கோபுரங்கள் தெரிந்தது. ஒன்று ஈஸ்வரன் கோவில், இன்னொன்று பெருமாள் கோவில். அனன்யமான பக்தியை, அதாவது ஒரு தெய்வத்திடம் மட்டுமே மனசை பூர்ணமாக அர்ப்பணித்து செய்கிற பக்தியை ஈஸ்வரனிடமே வைக்க வேண்டுமென்றுதான் அவருக்கு அதிகாரம். சிவபக்தியை வளர்த்து கொடுக்கவே அதிகார புருஷராக அவதாரம் செய்திருந்தவர் அவர். அதனால் கண்ணுக்கு தெரிந்த இரண்டு கோவிலில் எது சிவாலயம் என்று தெரியாமல் அவர் கொஞ்சம் குழம்பினார். அப்போது இந்த பிள்ளையார்தான் அவருக்கு கோவிலை அடையாளம் காட்டினார். அதனால் வழிகாட்டி விநாயகர் என்றும் அவருக்கு ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ரொம்பவும் சந்தோஷத்துடன் சிவாலயம் சென்று பதிகம் பாடின சம்பந்தர் சுவாமியிடம் எனக்கு வழிகாட்டியது பிள்ளையார்தான் என்று என்றென்றைக்கும் லோகம் நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக அவருக்கு என் பெயரையே சூட்ட வேணும். அதோடு நீங்கள் ஆர்த்ரா ஆருத்ரா தரிசனமும் அந்த சந்நிதியில்தான் மண்டகப்படி நடத்தி கொள்ள வேண்டும் என்று வரம் கேட்டு வாங்கி கொண்டார். அதனால்தான் அங்கே அந்த பிள்ளையாருக்கு ஆளுடைய பிள்ளையார் என்றே சொல்லப்படும் ஞான சம்பந்தரின் பேர். அந்த ஊர் சிவன் கோவில் நடராஜாவுக்கு திருவாதிரையின் போது இன்றைக்கும் அங்கேதான் ஆர்த்ரா தரிசன வைபவம் நடத்தப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.